எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
ஏற்றிருக்கின்ற மதிப்புய டாக்டர் ஸ்ரீராம் எம்டிஎஸ் சிஇஓ அவர்கள் இந்த மாதிரி அப்படியே ஒரு கிளைமேட்லாம் ஒரு மாதிரியா இருந்துட்டு இருக்கு. எப்பயும் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ஐப்பசி மாதம் அடம்ப சங்கர் நட்டை கொடுத்தோன்னா அவர் இந்த சிறப்பு நிறுத்தி சிறப்பாக எடுத்து சொல்லுவார். வழக்கம் போல் நம்ம நாலு வீதி சுற்றி வந்து பிரசாதம் வாங்கி முடிகிற.
ஐப்பசி மாத பௌர்ணமி கிரிவலம். இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி கிரிவலத்துக்கு நாமக்கல் திண்டுக்கல்லேருந்து வினோத்குமார், தேவராஜ், ராஜேஷ் கண்ணன், ரெங்கராஜ் சார் வந்திருக்காங்க. அடுத்து மரியாதை செய்வார்கள். சிறப்பு விருந்தினர் அவங்களுக்கு சேகர் அவர்கள் மதி மரியாதை செய்கிறார்கள். அடுத்து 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 சிறப்பு நினைவுநாதன் அவர்கள் வழங்குகிறார்கள்.
என் அன்பு வணக்கங்கள். ஆம், இந்த- இந்த ஒரு சிறப்புமிக்க ஒரு வழிபாட்டு விழாவிற்கு எங்களை சிறப்பு விருந்தினராக அழைத்து அஹ், பெருமதிப்பிற்குரிய திரு ஐயா சிவசங்கரன் அவர் மற்றும் அனைத்து இந்த ட்ரஸ்ட் சார்ந்த உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். அதாவது ஐப்பசி மாசம்னாவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் வந்து பார்ட்டிசிபேஷன் பண்ணும்போது ரொம்ப.
வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாம் வல்ல முருகப்பெருமானே, மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் நாகதோஷம், கலத்திர தோஷம், புத்திர தோஷம் போன்ற தோஷங்கள் நீங்கி பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழவும் மாதம் மூவாயிரம் பூமி விளையவும் நாடு செழிக்கவும் தொழில் பெருகவும்.